நான் முதன் முதலில் எம்ஜிஆரை எப்போது சந்தித்தேன் என்று யோசித்து பார்க்கிறேன். நான் முதன் முதலில் எம்ஜிஆரை சந்தித்தது அவரது வீட்டிலோ அலுவலகத்திலோ படப்பிடிப்பு தளத்திலோ அல்ல. சாலை நடுவில்தான் எங்கள் முதல் சந்திப்பு நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மாணவர் தேர்தல் நிதி உதவி பெறுவதற்காக அவரை சந்திக்க பலமுறை முயன்றும் முடியாமல் போனதால் வேறு வழியின்றி அவரது காரை நானும் என் நண்பர் துரைமுருகனும் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து ஒரு இடத்தில் அவர் காரை வழிமறித்து மோட்டார் சைக்கிளை நிறுத்தினோம். காரை நிறுத்திய எம்ஜிஆர் எரிச்சல் படாமல் கோபப்படாமல் எங்களை பார்த்து என்ன விஷயம் என்று கேட்டார். அப்போது நாங்கள் அவரிடம் அனைத்து கல்லூரி தமிழ் மாணவர் மன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது, அதற்கு பணம் வேண்டும் என்று சொன்னோம். சிரித்தபடியே சரி, என் அலுவலகத்திற்கு வாருங்கள் என்றார். அவரது தியாகராய நகர் அலுவலகத்துக்கு நாங்கள் சென்றோம். அவர் எங்களுக்கு பணம் தந்தார். கூடவே மாணவர் மன்ற தேர்தல் வேலைக்கு பயன்படுத்திக் கொள்ள ஒரு காரும் தந்தார். அந்த அறிமுகம்தான் எங்கள் நட்பை வளர்த்து இனிமையாக்கியது. எம்ஜிஆர் பற்றி குறிப்பிடுவது என்றால் இப்படி சொல்லலாம். அவர் ஆட்சியில் அதிகாரம் பரவலாக்கப்பட்டது. அவர் மக்கள் தொட்டுவிடும் தூரத்தில் இருந்தார். கருத்து சுதந்திரத்தை பெரிதும் மதித்தார். விமர்சனங்களை வரவேற்றார். தவறுகளை சுட்டிக்காட்டினால் அவர் அதை திருத்திக் கொள்ள என்றும் தயங்கியது கிடையாது. இவைதான் அவரது பலமும் கூட. அவருடனான எனது தொடர்பு அனுபவம் எல்லாமே மறக்க முடியாதவைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம்தான் என்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டேன். இணைந்தவுடனே அதிமுக நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டேன். நான் திமுகவில் இருந்தபோது வகித்த அதே பதவியை எனக்கு எம்ஜிஆர் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் போலந்து நாட்டுக்கு செல்லவிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட நல்லெண்ண குழுவில் என்னையும் சேர்த்திருந்தார்கள். நாடாளுமன்ற தலைவர் ஜி எஸ் தில்லான் தலைமையில் ஏழு பேர் கொண்ட நல்லெண்ண குழுவில் நானும் ஒருவன். நான் எம்ஜிஆரை சந்தித்து நான் போலந்து நாட்டுக்கு போக அனுமதி கேட்டேன். அப்போது அவர் மகிழ்ச்சி அடைந்து, இது அரிய வாய்ப்பு, எல்லோருக்கும் கிடைக்காத இந்த நல்ல வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுமதி அளித்தார். நான் போலந்து நாட்டுக்கு புறப்படும் அன்று வேலூரிலிருந்து சென்னை விமான நிலையத்துக்கு காரில் வந்தேன். நான் விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன்பே என்னை வழி அனுப்ப எம்ஜிஆர் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்களான R M Veerappan, K A Krishnasamy மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் சி பாலன் ஆகியோர் விமான நிலையத்தில் காத்திருந்தார்கள். என் வருகைக்காக எம்ஜிஆர் உட்பட எல்லோரும் காத்திருந்தது என்னை சங்கடப்படுத்தியது. நான் வெட்கத்துடன் எம்ஜிஆரிடம் மெதுவாக மன்னிக்க வேண்டும், கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று தயங்கியபடியே சொன்னேன். ஆனால் எம்ஜிஆர் அதை பெரிதுபடுத்தாமல் கல்யாண மாப்பிள்ளை மாதிரி லேட்டா வர்றீங்க என்று சிரித்தபடியே சொன்னார். அவர் கட்சிக்காரர்களிடம் எவ்வளவு இணக்கமாக இருந்தார், அவர்களை எந்த அளவுக்கு மதித்தார் என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் தேவையில்லை. எம்ஜிஆர் நம் நாட்டின் முன்னேற்றம். ஒரு அடி முன்னே சென்றால் இரண்டடி பின்னுக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் நாட்டின் பொருளாதாரத்தை தொற்றிக் கொண்டிருக்கும் தொழு நோயாகிய கருப்பு பணமாகும். கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வந்தாலன்றி பொருளாதார சீர்குலைவிலிருந்து நாட்டை காப்பாற்ற முடியாது.
அதற்கு ஒரே வழி நூறு ரூபாய் மற்றும் அதற்கு மேற்பட்ட நோட்டுகளை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அண்ணா ஈச கொள்கை மூலம் அன்றே எம்ஜிஆர் மத்திய அரசை வலியுறுத்தினார். எம்ஜிஆரின் தீர்க்க தரிசனத்திற்கு இதைவிட சான்று தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி நான்கு வரையில் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது எம்ஜிஆர் எட்டு முறை எங்கள் வட ஆற்காடு மாவட்டத்திற்கு வந்தார். கட்சி கூட்டம், அரசு சார்பு விழா எல்லாவற்றுக்கும் அவரை அழைத்து வர நான் தான் போவேன். அவர் தன் காரில் என்னையும் ஏற்றிக்கொள்வார். கட்சி அரசு என்று எங்கள் பேச்சு இருக்கும். நான் தயங்காமல் என் கருத்தை சொல்வேன் என்பதால் என்னிடம் அதிகம் பேசுவார் எம்ஜிஆர் அவர்கள். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது என் கார் பழுதுபட்டதால் வேலூருக்கு அரசு பேருந்தில் பயணித்தேன். அது இரவு நேரம் என்பதால் நான் கண்ணுயர்ந்து விட்டேன். நான் பயணித்த பேருந்து வாலாஜாபாத் அருகே ஏரியில் விழுந்து விட்டது. நல்ல வேளை அப்போது ஏரியில் அதிக அளவு தண்ணீர் இல்லை. ஆனால் எல்லோருக்கும் பல தடி, சிலருக்கு காயம், எனக்கு கை கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. வாலாஜா மருத்துவமனைக்கு சென்று கால் கையில் கட்டு போட்டுக்கொண்டு என் வீடு வந்து சேர்ந்தேன். வீட்டுக்கு வந்தபோது விடியற்காலை என்பதால் எனக்கு தூக்கம் வரவில்லை. திடீரென வேலூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என் வீட்டுக்கு வந்தார். இவ்வளவு காலையில் இன்ஸ்பெக்டர் என் வீட்டுக்கு வர காரணம் என்ன என்று நான் அவரிடம் கேட்டபோது, முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார் உங்களை பார்க்க என்று கூறினார். விடிவதற்குள் இந்த விபத்து செய்தி முதல்வர் காதுக்கு எட்டிவிட்டது. அவர் எனக்கு நேரில் வந்து ஆறுதல் சொல்ல வேண்டாம், டெலிபோனில் விசாரித்திருக்கலாமே என்று எண்ணினேன். ஏழு மணிக்கு என் வீட்டுக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இரவு நேரத்தில் பேருந்தில் வரும் அளவுக்கு அப்படி என்ன அவசரம் என்று உரிமையோடும் அன்போடும் விசாரித்தார். எனக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பற்றி எல்லாம் அவர் விவரமாக கேட்டு தெரிந்து கொண்டார். முதல்வர் என் வீட்டுக்கு வந்ததில் என் மனைவிக்கும் என் மாமியாருக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி. ஆனால் கூடவே சிறு வருத்தமும். காரணம், ஏழு மணிக்கு என் வீட்டுக்கு பால்காரர் வரவில்லை. முதல்வருக்கு காஃபி தர முடியவில்லையே என்ற ஆதங்கம். என் மாமியார் முதல்வரை பார்த்து தயங்கியபடி, இன்னும் பால் வரவில்லை, வெந்நீரில் ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்து வரவா என்று தயங்கியபடி கேட்டார். எம்ஜிஆர் சிரித்தபடியே, நீங்கள் எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன் என்று சொன்னார். அதை கேட்டதும் என் மனைவிக்கும் என் மாமியாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. என் மாமியார் கொண்டு வந்து கொடுத்த வெந்நீர் கலந்த ஹார்லிக்ஸை மகிழ்ச்சியோடு அருந்தினார் எம்ஜிஆர் அவர்கள். இருவருக்கும் எம்ஜிஆர் மீதிருந்த மதிப்பு இன்னும் பல மடங்கு உயர்ந்தது. கழகம் ஒரு குடும்பம் என்றார் அறிஞர் அண்ணா. அதை அப்படியே பின்பற்றினார் எம்ஜிஆர். ஒரு தலைவருக்குள்ள அத்தனை தகுதிகளும் கொண்ட மனிதநேய பண்பாளராக எம்ஜிஆர் இருந்தார். அன்பும் மனிதநேயமும் பாசமும் அரவணைப்பும் கொண்ட அற்புத தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நுனிப்புல் மேயும் தலைவர் அல்ல. அவருக்கு தெரியாத விஷயமே இருக்காது. ஆனால் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார். ஒரு தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றி பெறுவார், அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனை என்ன, அங்கு நம் கட்சிக்கு சாதகம் பாதகம் என்ன, அங்கு அதிகம் உள்ள மொழி, மதம், ஜாதி என்ற எல்லா விஷயங்களையும் அவர் சேகரித்து வைத்திருப்பார்.
எப்போதுமே அவரது அணுகுமுறை ஏனோ தானோ என்று இருக்காது. எதிலும் அவர் ஈடுபாடு முழுமையானதாக இருக்கும். அதுதான் அவர் வெற்றியின் ரகசியம். அதே சமயம் கட்சி தொண்டர்களை ஜாதி, மதம், மொழி, இனம், பண வசதி என்று வேறுபடுத்தி பார்க்க மாட்டார். எல்லோரும் அவருக்கு சமம்தான். தொண்டர்களிடம் வேறுபாடு, பாகுபாடு இதெல்லாம் எம்ஜிஆரிடம் என்றுமே இருந்தது கிடையாது. அதனால தான் எதுவும் எம்ஜிஆர் சொன்னால் சரியாக இருக்கும் என்று மக்கள் நம்பினார்கள். அதிமுகவினரை பச்சை குத்தி கொள்ள சொன்னது, கட்சியின் பெயரில் அகில இந்திய என்ற வார்த்தையை சேர்த்தது பற்றி எல்லாம் குறை கூறி நான் அவரை விட்டு சில காலம் பிரிந்து இருந்தேன். ஆனால் அவர் என் மீது கோபப்படவில்லை. கட்சியிலிருந்து பிரிந்து இருந்த என்னை மீண்டும் கட்சியில் சேருமாறு அழைத்தார். நான் மீண்டும் கட்சியில் சேர்ந்தேன். எனக்கு பதவியும் தந்தார். கட்சியில் மீண்டும் என்னை சேர்த்தபோது எம்ஜிஆர் சொன்னது இப்போதும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக எதிர்கட்சியாக இருந்தபோது நீங்கள் இந்த கட்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டீர்கள், உழைத்தீர்கள். நான் மட்டுமா இந்த கட்சியை வளர்த்தேன்? உங்களை போன்றவர்களின் உழைப்பும் தானே காரணம். இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் இல்லை என்றால் எப்படி என்று எம்ஜிஆர் கேட்டார். நான் செய்த விமர்சனங்களை மறந்து முன்பை விட இன்னும் நெருக்கமாக என்னிடம் நட்பு பாராட்டி என்னை வெட்கப்பட வைத்து பெருந்தன்மைக்கு உதாரணமாக விளங்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடைய ஆட்சியின் போது பெரியாரின் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை அமல்படுத்தினார். மாவட்டந்தோறும் பெரியாருக்கு நினைவு துணை நிறுவினார். தஞ்சையில் முதன் முதலாக தமிழுக்கு பல்கலைக்கழகம் அமைத்தார். பாரதியார், பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகங்களை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஆளுமை மிக்க தலைவரா, சிறந்த நிர்வாகியா, மனிதநேய பண்பாளரா, மக்கள் தலைவரா என்று என்னை யாராவது கேட்டால் இவை எல்லாம் சேர்ந்தவர்தான் எம்ஜிஆர் என்பதுதான் என் பதிலாக இருக்கும்.